ஓகே ஸ்டூடெண்ட், அட்டண்டன்ஸ் எடுக்கலாமா? எல்லாரும் வந்துட்டாங்களா? ஆமாம், எங்கே அந்த பெஞ்சு காலியாக கிடக்கு? எப்போ போல அவங்க லேட்டு தானா? அந்த சாரு சார்விக்கு எத்தனை டைம் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆமாம் மேம், கிளாஸ்க்கு 2 நியூ ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்கன்னு சொல்லி மேடம் சொன்னாங்க. நீங்கள் தானாம்மா அது? Okay, what is your name?
My name is Rosie miss.
உங்கள் நேம் என்னது?
My name is Pinky miss. Miss, நாங்க ஃபாரின்ல இருந்தோம், இப்போ இந்தியாலே வந்து செட்டில் ஆயிட்டோம்.
ஓகேம்மா, நல்லா அழகா பேசுறீங்க. சரி, சீக்கிரமா யூனிஃபார்ம் தச்சு போட்டு வந்துடுங்க. நீங்க மட்டும் அன்யூனிஃபார்ம்ல இருக்கீங்க, ஓகேவா?
ஓகே மிஸ், எங்க மம்மிட்ட போய் சொல்றோம்.
ஸ்கூலுக்கு கிளம்பி போகிறதுக்கு எவ்வளோ தான் லேட் பண்ணுறீங்க? காலைல எழுந்திருக்கிறது லேட்டு, பல்லு விளக்குறது லேட்டு, குளிக்கிறது லேட்டு, இப்படி எல்லாத்துக்குமே லேட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸ்கூலுக்கு போகணுன்னாலே உங்களுக்கு என்ன தான் வருமோ தெரியல. உங்கள் ஸ்கூலுக்கு ஃபோன் பண்ணி உங்கள் மிஸ்ஸுட்டே சொல்கிறேன், 2 உத போட சொல்லி சொல்கிறேன். அப்போ தான் இனிமேல் டெய்லி சீக்கிரம் எஞ்சி கிளம்புவீங்க.
அம்மா அம்மா, சார்வி தாம்மா சாப்பிட்டு போய் பாத்ரூம்ல உட்காந்துக்கிட்டா. இதே மாதிரி தான் டெய்லி பண்றா, சாப்பிட்டு போய் லெட்டின்ல உட்காந்துக்கிறா. அம்மா அம்மா நம்பாதீங்க, சாரு தான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு போய் பாத்ரூம்ல போய் உட்காந்துக்கிட்டா. அவ தான் ஃபர்ஸ்ட் வயிறு வலிக்குதுன்னு போனா. அப்படி என்ன சொல்றா.
சரி சரி, இப்படியே ஏமாத்திட்டு இருக்காதீங்க. எட்டி நடந்து சீக்கிரமாக ஸ்கூலுக்கு போங்க, ஓகேவா?
சரிங்கம்மா. May I coming miss?
வாங்க வாங்க, இப்போதான் உங்களுக்கு 8 மணியா? எப்போ பார்த்தாலும் 10 மணிக்கு 10:30 மணிக்கு ஸ்கூலுக்கு வரீங்க. உங்களுக்கு பனிஷ்மெண்ட்டு, நீங்கள் வெளியே நில்லுங்க.
மிஸ் மிஸ் எங்களை உள்ள அலோவ் பண்ணுங்க மிஸ். இனிமே நாங்க கரெக்ட் டைமுக்கு வந்துடுறோங்க மிஸ். மிஸ் ப்ளீஸ் மிஸ், காலெல்லாம் வலிக்குதுங்க மிஸ்.
என்னது, கால்லாம் வலிக்குதா? இன்னும் நீங்கள் கிளாஸை விட்டு வெளியே போய் நிற்கவே இல்லை, அதுக்குள்ள என்ன போய் பிடிக்கிறீங்க? உங்கள் பேரண்ட்ஸை வர சொல்லுங்க. நாளைக்கு உங்கள் பேரண்ட்ஸோட தான் கூட்டிகிட்டு வரணும். இன்னைக்கு ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு கிளாஸ் வர போங்க. எனக்கு வர கிளாஸ் எடுக்க டைம் ஆகுது, ஓகேவா?
எப்படியோ மிஸ்ஸிட்ட பேசி உள்ள போயிட்டோம். நமக்கெல்லாம் இதெல்லாம் கை வந்த கலை, இதெல்லாம் நமக்கு ஒரு மேட்ரே இல்லை. அப்பாடா, எப்படியோ வந்து சமாளிச்சு உட்காந்தாச்சு.
சாரு அக்கா, என் காலை போட்டு எதுக்குக்கா மிதிச்சுட்டு போய் உட்காருங்க? உங்களுக்கு தான் அங்கே அவ்வளோ இடம் இருக்குல்ல, ஏன்க்கா திரும்ப இந்த மாதிரி பண்றீங்க? வந்தது இந்த மாதிரி பண்றீங்கக்கா. அப்புறம் குண்டா இருக்கீங்கன்னு சொன்னா மட்டும் கோவம் வருது.
அன்பு, நானே மிஸ்ஸிட்ட திட்டு வாங்கிட்டு வந்து உட்கார்றேன். இப்ப நீ புதுசா ஆரம்பிக்கிறியா? நான் தான் வரேன்னு தெரியுதுல, நீ நவுந்து உட்கார வேண்டியதுதானே.
வந்ததும் அங்கே நான் அன்புகிட்ட சண்டை போட்டுட்டு இருக்கேன். சண்டை போடாமல் இருக்கிறீங்களா? இப்போ வெளியே போகிறீங்களா? எல்லாரும் மேக்ஸ் டெக்ஸ்ட் நோட் எடுங்க. ஒரு சம் போடுறேன், அடிஷ்னல் சம்மு. இந்த சம்மை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சம்மை எல்லாரும் என்கிட்ட போட்டு காட்டணும். அவங்கவுங்களும் அவங்கவுங்க நோட் எடுத்து கரெக்டாக போடுங்க. யாரும் யார்கிட்டையும் கேட்கக்கூடாது. எந்த அளவுக்கு ஞாபகம் வச்சுருக்கீங்கன்னு பார்க்கலாம். ஒரு ஆடு யாருக்கெல்லாம் தெரியுது தெரியலன்னு பார்ப்போம், ஓகேவா? எல்லோரும் நோட் எடுங்க, ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
பிங்கி மிஸ் ஈஸியான சம் கொடுத்திருக்காங்க. நான் ஃபர்ஸ்ட் சீக்கிரமா போட்டுறேன். அதுக்கப்புறம் நான் உனக்கு பென்சில் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் நீயும் போட்டுரு, ஓகேவா? பிங்கி வா, மிஸ்ட்ட சொல்லலாம். மிஸ், நாங்க சம் போட்டோம் மிஸ். மிஸ் எவ்வளோ ஈஸியாக கொடுத்துருக்காங்க. நமக்கு தான் மேக்ஸ் ரொம்ப ஈஸியாக வருமே. நம்மளும் ஃபஸ்ட்டு போட்டுட்டோம். சரி, எப்படி மிஸ் தான் ரவுண்ட்ஸ் வந்து பார்ப்பாங்க. தப்பாக போடுறவங்களுக்கு அடி கொடுப்பாங்க. மிஸ்ஸே ரவுண்ட்ஸ் வந்து பார்ப்பாங்க. ஹனி, சீக்கிரம் சம் போடு. ஏன் இன்னும் அப்படியே உட்காந்துருக்க?
சர்வி, நம்ம இன்னும் சம் போடாமலே இருக்கோம். நம்ம தெரியாம உட்காந்துட்டு கிடக்குறோம். மிஸ் ஏஞ்சி வந்தாங்கன்னா நமக்கு எப்படியும் அடி கன்ஃபார்ம். நம்ம மேல மிஸ் ஏற்கனவே கோவமா இருக்காங்க. இப்ப சம் போடலன்னா இன்னும் வேற நமக்கு அடி அதிகமா விழுவும். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
எல்லாரும் சம் போட்டிங்களா? நான் இப்போ ரவுண்ட்ஸ் வரும்போது யார் அப்படியே பிளாங்காக விட்டு வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு எப்படி உதப்பன்னு மட்டும் தெரியாது. எல்லாரும் சீக்கிரமாக சம் கரெக்டாக போட்டு வச்சிருக்கணும், ஓகேவா?
மிஸ், நாங்கள் எல்லாரும் ஓரளவு சம் போட்டோங்க மிஸ். நீங்கள் வாங்குங்க மிஸ், நீங்கள் செக் பண்ணுங்க மிஸ் எங்கள் நோட்டை.
மேரி, எனக்கு கொஞ்சம் சம் காட்டுறியா? நான் அப்படியே பார்த்து காப்பி பண்ணிக்கிறேன். எனக்கு சுத்தமா தெரியலப்பா.
என்னது சம் காட்டுறியாவா? மிஸ்ஸு அங்கே நடத்தும் போது என்ன பண்ணிட்டு இருந்த? வாய் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? கண்ணு என்ன பண்ணிட்டு இருந்துச்சு? தூங்கிட்டு இருந்தியா? என்னால முடியாது.
மேரி ப்ளீஸ்ப்பா, எதையும் மனசுல வச்சுக்காதப்பா. அன்னைக்கு நான் மாட்டி விட்டேன் தானே, இன்னைக்கு நீ காட்ட மாட்டேங்கிறேன். ப்ளீஸ்ப்பா, சாரிப்பா, எனக்கு மேக்ஸ் காட்டுப்பா. சாரு போச்சு, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. மிஸ் வேற ரவுண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நான் இன்னைக்கு உத வாங்க போறது கன்ஃபார்ம்.
எல்லாரும் அவங்க நோட்டை ஓப்பன் பண்ணி கரெக்டாக டேபிள் மேலே வைங்க. ஓகே, பிங்கி, ரோசி கரெக்டாக போட்டிருக்கேம்மா, குட் கேர்ள். ஆஃபி நெக்ஸ்ட் நீ காட்டு. ஓகே, கரெக்டாக போட்டிருக்கேன். ஹனி, அன்பு, ஓகே, எல்லாரும் கரெக்டாக போட்டிருக்கீங்க. ஆ, மேரி கூட இந்த டைம் கரெக்டாக போட்டுட்டா ஆன்சர். சாரு நீங்கள் காட்டுங்க. ஆமாம், நான் எழுதி போட்டதுலேருந்து நீங்கள் அப்படியே தான் உட்காந்துருக்கீங்களா? மேலே ஒரு மேக்ஸுன்னு போல அந்த சம்மை கூட எடுத்து அப்படியே எழுதி வைக்கல, எதுவுமே பண்ணாமல் அப்படியே உட்காந்துருக்குங்களா?
மிஸ் சம்மு மறந்துருச்சுங்க மிஸ், எப்படி போகணும்னே தெரியலங்க மிஸ்.
நடத்தும்போது கவனிச்சா தானே புரியும். நான் இங்கே காட்டு கற்று கத்திட்டு இருக்கேன், நீங்கள் பாட்டு இங்கே உங்கள் வேலையை பார்க்க வேண்டியது. நான் சம்மு நடத்தும் போது கரெக்டாக கவனிச்சா அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு கரெக்டாக புரிஞ்சிருக்கும். கிளாஸை விட்டு வெளியே போங்க. உங்களை பாவம் பார்த்தாலே நான் பாவம் ஆயிடுவேன். முதல்ல ஏஞ்சி நில்லுங்க. ரெண்டு கையும் நல்லா நீட்டுங்க, அங்கே பக்கத்தில் உள்ளவங்க மேலே பற்ற போகுது.
மிஸ் மிஸ் ப்ளீஸ் மிஸ், வேணாம் மிஸ். இனிமேல் நான் கரெக்டாக கவனிக்கிறேங்க மிஸ். இனிமேல் நான் கரெக்டாக சம் போட்டுறேங்க மிஸ். மிஸ் வலிக்குதுங்க மிஸ், ப்ளீஸ் மிஸ்.